பதினெட்டாவது மக்களவை கூட்டத்தொடர் தொடங்கியாச்சு. அனைத்து எம்பிக்களும் எம்பிக்களாக பதவியேற்றிருக்கிறாங்க. நரேந்திர மோடி அவர்கள் எம்பியாக பதவி ஏற்கிறப்ப ராகுல் காந்தி செய்த செயல் இந்தியா முழுக்க இப்போ வைரலாயிருக்குது. கூட்டத்தொடருடைய முதல் நாளே இந்தியா கூட்டணி கட்சிகள் பாரதிய ஜனதா கட்சியை தெறிக்க விட்டுருக்கிறாங்க. மோடியினுடைய முகம் அப்படி வாடி போய் காணப்பட்டதை லைவ்லேயே பார்க்க முடிகிறது. பாஜகவினுடைய எம்பிக்களையே எம்பிக்களே பார்த்தீங்கன்னா மோடியையும் அமித்ஷாவையும் மதிக்கலை, பயப்படலை அப்படிங்கிறது தெளிவாக தெரிகிறத பார்க்க முடிகிறது. ஜூன் இருபத்தாறுல சபாநாயகர் தேர்தல், அதற்குள்ளாக என்ன மாதிரியான கலைபரங்கள் நாடாளுமன்றத்தில் நடக்க போகுதுன்னு தெரியல அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கு. இந்தியா கூட்டணி முதல் நாளே தரமான சம்பவத்தை ஒற்றுமையாக செஞ்சிருக்கிறாங்க. இந்தியா கூட்டணி மட்டும் இல்ல, பல சுயேட்சை எம்பிக்களும் அவர்களோடு கைகோர்த்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. இதை பற்றிய ஒரு விரிவான செய்தியை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். மை சென்னை நேயர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு உங்கள் கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்றுட்டாங்க. பதினெட்டாவது மக்களவை கூட்டத்தொடர் தொடங்கியிருக்கு. அதனுடைய முதல் நாளில் அனைத்து எம்பிக்களும் எம்பிக்களாக பதவியேற்றிருக்கிறாங்க. நரேந்திர மோடி அவர்கள் எம்பியாக பதவி ஏற்கிற அந்த நேரத்துல ராகுல் காந்தி செய்த செயல் தான் இன்றைக்கு இந்தியா முழுக்க வைரலாயிருக்கு. அது மட்டுமல்ல, கடும் அமளிக்கு மத்தியில தான் பாஜக எம்பிக்கள் வந்து எம்பிக்களாக பதவியேற்றிருக்கிறாங்க. இன்றைய தினத்துல பாத்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி நரேந்திர மோடி அவர்கள் அரசு அப்படிங்கிறது ஒரு மைனாரிட்டி அரசு தான். தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய பலத்தோட தான் அவர்கள் இன்றைக்கு ஆட்சியில் இருக்கிறாங்க. தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கக்கூடிய முக்கியமான கட்சிகள் சந்திரபாபு நாயுடுடைய தெலுங்கு தேசம், அப்புறம் நிதிஷ்குமார் அவருடைய ஜனதாதள் யுனைடெட். இந்த ரெண்டு கட்சியுமே சபாநாயகர் போட்டிக்கு போட்டியிடுறாங்க. இன்னும் அதனுடைய எந்த ஒரு விவரமும் வெளியே வரவில்லை. அந்த நாடாளுமன்றத்துல மோடி அவர்கள் பதவி ஏற்கிறப்பவே நமக்கு தெளிவாக தெரிகிறது, கடந்த பத்து வருடங்கள்ல எப்படி ஒரு திமிரோடையும் ஆணவத்தோடையும் ஒரு மன்னரை போல தனக்கு மட்டும்தான் அனைத்து அதிகாரங்களும் இருக்கு, மற்றவர்களெல்லாம் ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற ஒரு திமிரோட நரேந்திர மோடி அவர்கள் நாடாளுமன்றத்துல பேசுறதையும் நடந்து கொள்வதையும் நம்ம பார்த்துருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா பல்லு பிடுங்கின பாம்பு மாதிரி அமைதியா இருந்ததை தெளிவாக பார்க்க முடிகிறது. ஏன் அப்படின்னா ஒரு மைனாரிட்டி அரசாங்கமாக தான் இன்றைக்கு பதவியேற்றிருக்கிறார். இந்த நேரத்துல கடந்த பத்து வருடங்கள்ல பார்த்தீங்கன்னா நாடாளுமன்றத்திற்குள்ள பாஜக காரர்கள் அதிகமாக சொ கூச்சலிட்ட வார்த்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா மோடி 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 சர்க்கார் அப்படின்லாம் கூச்சலிடுவாங்க. அப்புறம் பாரத் மாதா கி ஜெயின்னு கூச்சலிடுவாங்க. இது எல்லாத்தையும் காட்டிலும் பார்த்தீங்கன்னா ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு கூச்சலிடுவாங்க. ஆனால் இன்றைக்கு அந்த மாதிரி எந்த ஒரு கூச்சலையும் நாடாளுமன்றத்திற்குள்ள பார்க்க முடியல. ஆனால் எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி கட்சிகள் என்னமோ தாங்கள் தான் ஆட்சியில் இருக்கிற மாதிரி இன்னைக்கு உற்சாகத்தோடு கூச்சலிட்டதை பார்க்க முடிகிறது. இன்றைக்கு முதல் நாள்லேயே தரமான சம்பவத்தை இந்தியா கூட்டணி கட்சிகள் செய்திருக்கிறார்கள். அந்த நாடாளுமன்ற தொடங்குறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா அந்த நாடாளுமன்ற வளாகத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான தலைவருடைய சிலைகளை இந்த அரசு மாற்றி இருக்கிறது. காந்தி போன்ற தலைவருடைய சிலைகளை மாற்றி இருக்கிறாங்க. அதை கண்டிச்சு இந்தியா கூட்டணி கட்சிகளுடைய எம்பிக்கள் நாடாளுமன்ற வளாகத்துல ஒரு போராட்டமே நடத்துனாங்க. அந்த போராட்டத்துல ரொம்ப முக்கியமா பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னா, அனைத்து இந்திய கூட்டணி எம்பிக்களும் கைகளில அரசியல் சாசன அமைப்பினுடைய கையடக்க பிரதியை வந்து கையில வச்சுட்டு அந்த சிவப்பு புத்தகத்தை ஓங்கி கையில தூக்கிட்டு கோஷமிட்டது தான் இன்னைக்கு ஹைலைட்டான விஷயமா பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்ல, மோடி அவர்கள் எம்பியாக பதவியேற்கிறதுக்காக மேடைக்கு போறாரு. ராகுல் காந்தி அவர்கள் அந்த பிரதியை அப்படி தூக்கி காட்டி எந்திரிச்சு காட்டி ஒரு முழக்கம் இடுகிறார். அந்த முழக்கத்துல இந்த பல்வேறு விஷயங்கள் சொன்னதாக சமூக வலைதளங்கள்ல பார்க்கப்படுகிறது. இந்திய நாடு அப்படிங்கிறது இந்த அரசியல் அமைப்பு சட்டத்தால் ஆளப்படுகிறதே தவிர மாட்டு மூத்திரம் குடிக்கக்கூடிய மனுஸ்மிருதியால நடத்தப்படுகிறது இல்லை அப்படிங்கிற ஒரு செய்தியை சொன்னதாக சொல்லுகிறார்கள். ராகுல் காந்தி அவர்கள் மட்டும் இல்லை, இந்திய கூட்டணி தலைவர்கள் எம்பிக்கள் எல்லாருமே அந்த பிரதியை தூக்கி காட்டி முழக்கமிட்டிருக்கிறார்கள் நாடாளுமன்ற அவைக்குள்ளாக அப்படிங்கிறத பார்த்திருக்கிறோம். தொடர்ந்து தேர்தலுக்கு முன்பாக பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சியினுடைய எம்பிக்கள், ஆர் எஸ் எஸ் அமைப்பை சார்ந்தவர்கள்லாம் நாங்கள் நானூறு இடங்களை வெற்றி பெறுவதே இந்த அரசியலமைப்பு சாசனத்தை மாற்றுறதுக்கு தான் அப்படின்னு ஓப்பன் ஸ்டேட்மெண்டாவே கொடுத்தாங்க. இந்த தேர்தலில் மக்கள் ஒரு மிகப்பெரிய பதிலடியை ஆர் எஸ் எஸ் அமைப்பிற்கும் மோடிக்கும் பாஜகவுக்கும் கொடுத்திருக்கிறார்கள். எந்த கொம்பை வந்தாலும் அரசியலமைப்பு சட்டத்தை கை வைக்க முடியாது அப்படிங்கிறத நிரூபிச்சிருக்கிறாங்க அப்படின்னே சொல்லலாம். அதற்கு மிக முக்கிய காரணியாக ராகுல் காந்தியும் இந்தியா கூட்டணி தலைவர்களும் சிறப்பாக மக்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி இருக்கிறாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இருக்காது. அரசியலமைப்பு சட்டம் வந்து மிக பாதுகாப்பாக இருக்கிறது, அதை உறுதி செய்து செய்திருக்கிறோம் அப்படிங்கிறத இந்தியா கூட்டணி தலைவர்கள் இன்றைக்கு அதை ஒரு எக்ஸாம்பிளாக டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காட்டியிருக்கிறாங்க நாடாளுமன்ற அவைக்குள்ளாக. ஸோ இந்த நேரத்துல சபாநாயகர் தேர்தல் அப்படிங்கிறது அடுத்து வரவிருக்கிறது. அடுத்து இந்த கூட்டத்தொடர் எப்படி நடக்க போகிறது, மோடி இதை எப்படி சமாளிக்க போகிறார் அப்படிங்கிற கேள்விதான். ராகுல் காந்தி அவர்கள் நாடாளுமன்ற அவைக்குள்ளாக அதை மட்டும் செய்யல, இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் செய்திருக்கிறார். தன்னுடைய எக்ஸ் வலைதளத்துல கிட்டத்தட்ட ஒரு பத்து பாயிண்டை வந்து ஹைலைட் பண்ணி போட்டிருக்கிறாரு. அந்த பத்து பாயிண்ட்டையும் நிச்சயமாக இந்த கூட்டத்தொடரில் இந்திய கூட்டணி கட்சிகள் கேள்விகளாக எழுப்புவாங்க அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை அப்படிங்கிறத நம்ம தெளிவா சொல்லலாம். ஆனா bjp பார்த்தீங்கன்னா bjp தரப்புல இருந்து நிச்சயமாக தமிழ்நாட்டுல கள்ளக்குறிச்சியில நடந்த இந்த விஷச்சாராய மரணத்தை குறித்து கேள்வி எழுப்புவாங்க அப்படிங்கிற இதுவும் ஒரு எதிர்பார்ப்பு நமக்கு இருக்கு. ஆனா இன்றைக்கு திமுக திமுகவினுடைய அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி அவர்கள் ஓப்பனாகவே ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்கிறார். நம்ம கூட பல இடத்துல நம்ம அதை பத்தின ஒரு சந்தேகத்தை எழுப்பியிருக்கிறோம்.
பல ஆண்டுகளாக அந்த பகுதியில் வந்து கள்ளச்சாராயம் வந்து விநியோகிக்கப்படுகிறது. பல ஆண்டுகளாக மக்கள் அதை வாங்கி பருகி இருக்கிறாங்க அப்படின்னா இன்றைக்கு மட்டும் எப்படி இவ்வளவு பெரிய மரணங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி. அந்த மரணத்துக்கும் அந்த இதுக்கு பின்னாடி பாஜகவினுடைய சதி திட்டம் இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி. விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வருது. நீட் தேர்வினுடைய முறைகேடு மிகப்பெரிய அளவுல பூதாகரமாகிறது. இந்தியா முழுக்க அதை அதை பற்றின ஒரு கோபம் வந்து மக்கள் மத்தியில பற்றி எறிகிறப்ப அந்த நீட் தேர்வே வேண்டாம் அப்படின்னு அதனுடைய ஆரம்ப காலத்திலிருந்து தமிழ்நாடு தான் போராடிக்கிட்டு இருக்கிறப்ப தமிழ்நாட்டுல இதை நீட்டுக்கு எதிர்ப்பான மிகப்பெரிய அளவுல இந்தியா முழுக்க அது பரவும் திரும்பவும், அதனால வேற ஒரு விஷயத்தை வச்சு டைவர்ட் பண்ணலாம், அதுக்கு பின்னணியில பாஜக இப்படி ஒரு சதித்திட்டத்தை தீட்டி இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு அரசியல் நோக்கர்கள்லாம் பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. திமுகல இருந்து அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி அவர்கள் ஓப்பனாகவே சொல்லியிருக்கிறாரு, இதுக்கு பின்னாடி அண்ணாமலை இருக்கிறாங்க, பாண்டிச்சேரியிலிருந்து தான் மெத்தனால் வாங்கிட்டு வரப்பட்டிருக்குது, அங்க பாஜக அரசு தான் ஆண்டு கொண்டிருக்காங்க, அந்த சாராயம் காய்ச்சினதுல சம்பந்தப்பட்ட நபர்கள் பாமகவை சார்ந்தவர்களும் bjp சார்ந்தவர்களும் இருக்கிறாங்க. கடந்த ஆண்டும் இதே நேரத்துல இந்த மாதிரியான ஒரு மரணங்கள் நடக்கிறப்ப அதற்கு பின்னணியிலும் பாஜக நிர்வாகிகள் தான் இருந்தாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை ஆர் எஸ் பாரதி வச்சிருக்கிறாரு. ஸோ இந்த விஷயத்த நாடாளுமன்றத்துல எதிர்கட்சிகளை கவுண்டர் பண்றதுக்கு பாஜக கையில் எடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. ஆனா இந்தியா கூட்டணியினுடைய வலிமை இருநூத்தி முப்பத்தைந்து உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த இருநூத்தி முப்பத்தைந்து உறுப்பினர்களுக்கும் மேல இந்திய மக்களே நரேந்திர மோடி மீதும் பாஜக மீதும் அவ்வளவு கோபமாக இருக்கிறார்கள் அப்படிங்கிறத சமூக வலைதளங்கள் மூலமாக புரிந்து கொள்ள முடிகிறது. ஆக அந்த விஷயங்கள் அனைத்தும் இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் ஒலிக்கும். ராகுல் காந்தி குறிப்பிட்ட அந்த பத்து சம்பவங்களும் பார்த்தீங்கன்னா அவ்வளவு எளிதான சம்பவங்கள் அல்ல. அந்த பத்து விஷயங்களும் சாதாரண மக்களை வந்து பாதிக்கக்கூடிய விஷயம். அதுல முதலாவது அவர் குறிப்பிட்டிருப்பது பார்த்தீங்கன்னா பதினைந்து நாள் தான் ஆகுது இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிக்கு வந்து. ஆனா அதுக்குள்ள இப்படி ஒரு அசம்பாவிதங்கள் நடக்குது. மோடி என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு? தன்னுடைய நாற்காலியை பாதுகாக்கிறதுக்கு, தன்னுடைய பதவியை தக்க வைக்கிறதுக்கு அதுலேயே ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரே தவிர நாட்டுல ஃபோக்கஸ் பண்ணல. அமைச்சர்கள்லாம் என்ன பண்றாங்க, அரசு இயந்திரம் என்ன பண்ணுது அப்படிங்கிற பல்வேறு கேள்விகளை ராகுல் காந்தி தொடர்ந்து கேட்டுக்கிட்டு வராரு. அதோடு சேர்த்து இந்த பத்து கேள்வியையும் கேட்டிருக்கிறாரு. கிட்டத்தட்ட கடந்த வருடம் இதே காலகட்டத்தில் ஒரு மிகப்பெரிய ரயில் விபத்து ஒடிசாவில் நடந்துச்சு. இப்போ அதே மாதிரியான ஒரு ரயில் விபத்து கொல்கட்டாவில் நடக்குது அப்படிங்கிறது தான் முதல்ல ஆரம்பிக்கிறாரு. ஜம்மு காஷ்மீர்ல தீவிரவாத தாக்குதல் நடக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்தியா முழுக்க சாமானிய மக்கள் பயணிக்கக்கூடிய ரயில்களுடைய நிலைமை எப்படி இருக்கு, டாய்லெட்டுக்குள்ள மூணு பேர் நாலு பேர் உட்காந்து பயணிக்கக்கூடிய அவல நிலை தான் இந்தியாவில் இருக்கு. ஆனா சொகுசா பணக்காரர்கள் பயணிக்கக்கூடிய வந்தே பாரத் ரயில்களுக்கு மட்டும் மோடி ஏன் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறார் அப்படிங்கிற கேள்வியை தொடர்ந்து கேட்டுக்கிட்டு வந்தாரு. தேர்தலுக்கு முன்பு கூட பார்த்தீங்கன்னா விழா காலங்களில் எந்த அளவுக்கு வடமாநில மக்கள் கஷ்டப்படுறாங்கன்னு ஒரு வீடியோவையே பகிர்ந்திருந்தாரு அவருடைய சமூக வலைதள பக்கத்துல. அந்த கேள்வியே முக்கியமா கேட்டிருக்கிறாரு. அதுக்கப்புறம் நீட் தேர்வுல நடைபெற்ற ஊழல்களும் முறைகேடுகளை பற்றியும் கேட்டிருக்கிறாரு. அப்புறம் நீட்டினுடைய பிஜி தேர்வு வந்து கேன்சல் செய்யப்பட்டதனுடைய பின்னணியில மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்கு, முறைகேடு நடந்திருக்குன்றதையும் குறிப்பிட்டிருக்கிறாரு. அதுக்கப்புறம் இப்ப யூஜிசி நெட்டு அந்த தேர்வினுடைய பேப்பர் லீக் ஆகி அந்த தேர்வே ரத்தானது இல்லையா, நடந்து முடிஞ்ச அடுத்த நாள் அந்த எக்ஸாம் கேன்சல்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, அந்த விவகாரம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பால், பருப்பு, அரிசி, எண்ணெய், கேஸு, பெட்ரோல், டீசல் விலை எந்த அளவுக்கு அத்தியாவசிய பொருட்களுடைய விலை வந்து இவ்வளவு தூரம் உயர்ந்திருக்கு. அப்புறம் டோல் டோல்ல வந்து தேர்தல் முடிஞ்ச அடுத்த ஒரு ஒரு சில நாட்கள்லேயே பார்த்தீங்கன்னா இந்தியா முழுக்க டோல் விலை வந்து உயர்த்தப்பட்டுச்சு, அந்த விஷயத்தையும் குறித்து நோட் பண்ணியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர், மத்திய பிரதேசம் போன்ற மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய காடுகள்ல ஏற்பட்ட தீ விபத்து, அதை குறித்து எந்த ஒரு அக்கறையுமே மோடி படலை அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்கிறாரு. அதுக்கப்புறம் டெல்லி மாநிலத்துல நடைபெற்று இருக்கக்கூடிய தண்ணீர் கிரைசிஸ், தண்ணீர் தட்டுப்பாடு, அந்த விஷயத்தை குறிச்சும் குறிப்பிட்டிருக்கிறாரு. அதுக்கப்புறம் இந்தியா முழுக்க குறிப்பாக வட மாநிலங்கள்ல உத்தரப்பிரதேசம், ஹரியானா, பஞ்சாப், ராஜஸ்தான் போன்ற மாநிலங்கள்ல வெப்ப அலை வீசி பலாயிரம் மக்கள் இறந்து போயிருக்கிறாங்க. வரலாறு காணாத வெப்ப அலை வீசி இருக்கு. ஆனா மோடி அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுத்தது அப்படிங்கிற ஒரு முக்கியமான கேள்வியை கேட்டிருக்கிறாரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மோடி அவர்கள் சைக்கலாஜிக்கலா பித்து பிடிச்சி போயிருக்கிறாரு. எப்படியாவது தன்னுடைய பதவியை காப்பாத்திக்கணும், தான் வந்து அப்படியே அதிகாரத்திலே இருந்துடணும், அது மட்டும்தான் அவருக்கு முக்கியமா தெரியுதே தவிர நாட்டை பத்தின கவலை அவருக்கு இல்லை அப்படிங்கிறத குறிப்பிட்டு ராகுல் காந்தி அந்த எக்ஸ் வலைதள பக்கத்துல பதிவிட்டிருக்கிறாரு. அது மட்டும் இல்ல, அந்த நீட் தேர்வு முறைகேடு அப்படிங்கிறது இளைஞர்கள் மத்தியில கடும் கோபத்தை உருவாக்கி இருக்கிறது. கிட்டத்தட்ட நீட் தேர்வு, நெட் எக்ஸாமு, இன்னும் பல ஊழல்களும் முறைகேடுகளும் ஒன்றன் பின் ஒன்றாக இப்ப வெளியே வர தொடங்கி இருக்கிறது. இதை தாண்டி பார்த்தீங்கன்னா இன்றைக்கு காங்கிரஸ் கட்சி மற்றும் இந்தியா கூட்டணி கட்சிகள் ஆர் எஸ் எஸ் பாஜகவினுடைய அஸ்திவாரத்தையே அசைக்க தொடங்கி இருக்கிறாங்க. அவர்களுடைய மதவாத அரசியலுக்கு ஒரு முடிவு கட்டுற மாதிரி சாதிவாரி கணக்கெடுப்பு, எஸ்சி எஸ்டி ஓபிசி பிரிவினருக்கான பிரதிநிதித்துவம் போன்ற விஷயங்களை தொடர்ந்து முக்கியத்துவப்படுத்தி பேசிக்கிட்டு வர்றதுனால வட மாநிலங்கள்ல மிகப்பெரிய அளவுக்கு ஒரு அரசியல் விழிப்புணர்வு ஏற்படுத்தியிருக்கு. அதன் காரணமாக ஆர் எஸ் எஸ் அமைப்பே அரண்டு போயிருக்கிறாங்க அப்படிங்கிற, ஏன்னா அவர்களுடைய சோசியல் இன்ஜினியரிங் இத்தனை காலமா ஹிந்து ஹிந்து மக்கள், ஹிந்து பிரைடு அப்படிங்கிறத வச்சு அரசியல் செஞ்ச அந்த அரசியல் அப்படியே சரிய தொடங்கியிருக்கு, சீட்டுக்கட்டு சரிஞ்ச மாதிரி சரிய தொடங்கி இருக்கிறது. ஏன்னா ராகுல் காந்தி போன்ற முக்கியமான தலைவர்கள் ஓப்பனா சொல்றாங்க, உன் நீ இருக்க வேண்டிய பதவியில வேற ஒருத்தன் இருக்கான், வெறும் பத்து பேரையும் ஒட்டுமொத்த இந்தியாவையும் கண்ட்ரோல் பண்றாங்க, ஒரு பர்சன்ட் மக்கள் எல்லாத்தையும் பண்றாங்க, உனக்கு ஏன் இந்த வேலை கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு அவர் எழுப்பக்கூடிய கேள்வி மக்களை சிந்திக்க வைக்குது. குறிப்பாக இளைஞர்கள் மத்தியில ஒரு புரட்சியவே ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இது இதோட முடியாது, நரேந்திர மோடிக்கு பல இரவுகளை தூங்காம ஆக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரை குறித்து அடுத்து தொடர்ந்து பேசலாம். இதை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
நன்றி.
தான் சாதி கொழுப்பை புடிச்சு தொங்கிட்டு இல்லாம, பூணூலை புடிச்சு தொங்கிட்டு இருக்காம, சாதி வெறியை புடிச்சு தொங்கிட்டு இருக்காம, பொதுமக்களுக்கானவனா யார் வளர்ந்து வருகிறார்களோ அவர்கள் சாதியற்றவர்கள். இன்னும் சொல்ல போனா அவர்கள் மக்களுக்கானவர்கள். நம்ம என்ன தப்ப திரும்ப திரும்ப பண்றோம்னா, யாராவது நம்ம பக்கம் வருவாங்க, சாதியை மறுப்பாங்க, கத்துக்கிட்டு ஒண்ணுனா கத்துக்கிட்டு நம்ம பக்கத்துல வருவாங்க, நம்ம மிதிச்சு தூர தள்ளிடுவோம். நீ பாப்பா வராத, நீ இப்படி பேசிட்ட இங்க வராத, இப்படி நீ எல்லாத்தையும் தள்ளிட்டு இருந்தேன்னா இங்க இருக்கிற காவி கும்பல் அவனை புடிச்சிட்டு போய் உட்கார வச்சுட்டே இருப்பாங்க.